ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரையந்தசாரமனவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாதயதிசேகரம் ஆஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவः. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரம்னு சொல்லக்கூடிய அந்த கிரந்தத்துல தொடர் வரிசையில் ஸ்லோக number one eighty seven, one eighty eight, one eighty nine and one ninety இந்த நான்கு ஸ்லோகங்களை நாம் அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல கடைசியா நம்ம பார்த்த ஸ்லோகம் என்ன? கிருதாபிஷேகா பவதீயதாவது ரங்கேஷ பாதாவணி ரத்னபீட்டே கங்கானிபாத ஸ்னபிதாம் சுமேரோஹோ அதித்ய காபூமிம் அதச்சகார அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். இந்த ஸ்லோகங்கள்லாம் அபிஷேக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியில அமைஞ்சிருக்கு. கடைசியா பார்த்த அந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, இந்த உயர்ந்த ரத்ன கற்களால் இழைத்த சிம்மாசனம் இருக்கு இல்லையா, ராமனுக்காக உண்டாக்கப்பட்ட அந்த உயர்ந்ததான சிம்மாசனம், அந்த ரகு மகாராஜாக்கள்லாம் அதில் தான் அலங்கரி அலங்கரிச்சிருக்கா. அப்பேற்பட்ட அந்த சிம்மாசனத்துல உன்னை எழுந்தருளை பண்ணி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல அந்த காட்சியானது எப்படி இருந்தது அப்படிங்கிறத வர்ணிக்கிற மேரு பர்வதம் அப்படிங்கிற பர்வதம் இருக்கு. அந்த பர்வதம் தான் அந்த சிம்மாசனம். அந்த சிம்மாசனம் பார்ப்பதற்கு எதை போல இருக்கு? மேரு பர்வதம் எப்படி காணப்படுமோ அந்த மாதிரி காணப்படுகிறது. அப்படியாக இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்துல உன்னை எழுந்தருள பண்ணின போது எப்படி இருந்தது தெரியுமா அந்த காட்சி அப்படின்னாக்கா, அந்த மேரு பர்வதத்தில் கங்கை அப்படிங்கிறது விழுந்தா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு நிலையில நீ அந்த சிம்மாசனத்தில் அமரும் பொழுது தென்பட்டது அப்படிங்கிற மாதிரி அழகா சுவாமி வர்ணிச்சு காமிச்சிருந்தார். கிருதாபிஷேகா பவதீயதாவது ரங்கேஷ பாதாவணி ரத்னபீடே கங்கா நிபாத ஸ்னபிதாம் சுமேரோஹோ அதித்யகா பூமிம் அதச்சகார அப்படிங்கிறது நாம கடைசியா பார்த்து முடிச்சிருந்த ஸ்லோகம். அதை தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? ஸ்லோக நம்பர் ஒன் எயிட்டி செவன்.
அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோக நம்பர் ஒன் எயிட்டி செவன். என்ன ஸ்லோகம்? வசிஷ்ட முக்கியைஹி விஹிதாபிஷேகாம் ராஜ்யாசனே ராம நிவேசயோக்யே துஷ்டாவரங்கேஸ்வர துஷ்டாவரங்கேஸ்வர பாதரக்ஷே பிராச்சேதசஸ்துவாம் பிரதம கவீனாம். வசிஷ்ட முக்கியைஹி விஹிதாபிஷேகாம் ராஜ்யாசனே ராம நிவேசயோக்யே துஷ்டாவரங்கேஸ்வர பாதரக்ஷே பிராச்சேதசஸ்துவாம் பிரதம கவீனாம் அப்படிங்கிறது நூற்றி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது ஏ பாதுகையே, இப்போ நீ அமர்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனமானது ராமர் எழுந்திருக்கக்கூடிய சிம்மாசனம். அதுல என்ன பண்ணா எல்லாரும் உன்னை எழுந்தருளை பண்ணி உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். அது மாத்திரமில்ல, அதாவது வசிட்ட முக்கியைஹி, அதுல யாரெல்லாம் இருந்துட்டா பாரு, முன்னிருந்தா அப்படின்னாக்கா வசிஷ்டர் முதலான ரிஷிகள்லாம் இருந்தா இல்லையா, அவ முன்னாடி இந்த விஷயம் நடக்கிறதுனா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதனால வசிஷ்டர் முதலானவர்கள் ஸ்ரீராமன் எழுந்திருக்க வேண்டிய அந்த சிம்மாசனத்துல என்ன பண்ணா உன்னை எழுந்தருள பண்ணினார்கள். அது மாத்திரமா உனக்கு பட்டாபிஷேகமும் பண்ணி வைத்தார்கள். இதை பாருங்க, உன்னை முதல் கவின்னு சொல்லக்கூடிய, அதாவது ராமாயணம்ங்கிறது ஆதிகாவியம். அந்த ஆதிகாவியத்தை எழுதினவர் யாரு? வால்மீகி பகவான். அதனால அவருக்கு என்ன பேரு? ஆதி கவின்னு பேர். அப்பேற்பட்ட கவிகள்லாம் என்ன பண்ணிருக்கா? ஆதி கவியாக இருக்கக்கூடிய வால்மீகி பகவானே உன்னை நிறைய ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கா. அப்பேற்பட்ட புகழ் வாய்ந்தவள் நீ அப்படிங்கிறதாக வர்ணிக்கிறார். வசிட்ட முக்கியைஹி, வசிட்டர் முதலான மிக உயர்ந்த ரிஷிகள்லாம் என்ன பண்ணிருக்கா? உனக்கு கிருதாபிஷேகாம், உன்னை அந்த ராமன் எழுந்தருளக்கூடிய சிம்மாசனத்துல அமர்த்தி உனக்கு என்ன பண்ணா? கிருத்தாபிஷேகாம், உனக்கு அந்த பட்டாபிஷேகம் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பண்ணினார்கள். அது மாத்திரமா இல்லை அப்படின்னாக்கா பிராச்சேதஸ்துவாம் பிரதம கவீனாம், முதல் கவி ஆதி கவின்னு சொல்லக்கூடிய பிராச்சேதசகான யாரு? வால்மீகி பகவான். அவர் என்ன பண்றார்? துவாம் உன்னை துட்டாவ இல்லையா, உன்னை ஸ்தோத்திரம் பண்ணினார். அப்பேற்பட்ட பாக்கியம் பெற்றவள் நீ அப்படிங்கிறதாக இங்க வசத்தியா கொண்டாடுறார். வசிட்ட முக்கியைஹி விகிதாபிஷேகாம் ராஜ்யாசனே ராம நிவேசயோக்யே துஷ்டாவ ரங்கேஸ்வர பாதரக்ஷே. ஏ பாதரக்ஷே, யாருடைய பாதரக்ஷினி? ஏ ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதுகையே, ராம நிவேச யோக்யே, அந்த ஸ்ரீராமன் எழுந்தருளக்கூடிய எழுந்தருளுவதற்கு தகுந்ததான ராஜ்யாசனே அப்பேற்பட்ட யோகிதை பெற்றது. ராமனுக்கு ராமனுக்காக இருக்கக்கூடிய சிம்மாசனத்தை நீ போய் அமர்ற அப்படின்னாக்கா சாதாரணமானவாள்ல அமர முடியுமா? அப்ப நீ எப்பேற்பட்ட பாக்கியம் படைத்தவள் இல்லையா? அதனால அப்படி உனக்கு அந்த தகுதிங்கிறது நீ உனக்கு தான் தகுந்ததானது. ராஜ்யாசன அந்த சிம்மாசனத்தில் வசிட்ட முக்கியைஹி அந்த வசிட்டர் முதலானவர்களாலே விகித்த செய்யப்பட்ட அபிஷேகாம் அந்த பட்டாபிஷேகத்தை உனக்காக பண்றா. அப்படி துவாம் உன்னை, அது மாத்திரமில்லை உனக்கு பட்டாபிஷேகம் மாத்திரம்தான் பண்ணாலானா இல்ல, கவீனாம் எப்படிப்பட்ட கவீனாம் அப்படின்னாக்கா யாரு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் உன்னை பத்தி கவி பண்ணியிருக்கா. அதுல முதலாவதாக விளங்கக்கூடிய பிரதமஹா யாரு அப்படின்னாக்கா எல்லா கவிகளுக்கும் முத முதன்மையானவர் யாரு? பிராச்சேதசா வால்மீகி முனிவரானவர் என்ன பண்ணார் தெரியுமா? துஷ்டாவ உன்னை பத்தி ஸ்தோத்திரம் பண்ணினார். அப்பேற்பட்டவள் மாணி ஏ பாதுகாதேவி அப்படிங்கிற விஷயத்தை உசத்தியா கொண்டாடுறார். வசிட்ட முக்கியைஹி விகிதாபிஷேகாம் ராஜ்யாசனே ராம நிவேச யோக்யே துஷ்டாவ ரங்கேஸ்வர பாதரக்ஷே பிராச்சேதசஸ்வாம் பிரதம கவீனாம் அப்படிங்கிறது நூற்றி எண்பத்தி ஏழாவது ஸ்லோகமாக இருந்துருக்கு. அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி எயிட். அது என்ன ஸ்லோகம் பாருங்க. ரக்ஷோவதார்த்தம் மணிபாதரக்ஷே ராமாத்மனோ ரங்கபதே பிரவாசே. சாரி ரக்ஷோபகாராத் பவதி விதேனே ராஜன்வதீம் கோசல ராஜதானீம். ரக்ஷோவதார்த்தம் மணிபாதரக்ஷே ராமாத்மனோ ரங்கபதே பிரவாசே ரக்ஷோபகாராத் பவதி விதேனே ராஜன்வதீம் கோசல ராஜதானீம் அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் ஒன் எயிட்டி எயிட். இந்த ஸ்லோகத்துக்கு என்ன தாத்பரியம் அப்படின்னாக்கா பாருங்க. இப்போ ஏ பாதுகாதேவி, இந்த உலகத்துல ராஜாக்களுக்கு இந்த துஷ்டர்களை சிக்ஷிப்பது, அதே மாதிரி சிஸ்டர்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற காரியம் உண்டு. பொதுவா ராஜாக்கு ரெண்டு விதமான காரியம் சொல்றா. என்ன அப்படின்னாக்கா துஷ்டர்களை சிக்ஷிக்கணும், சிஸ்டர்களை காப்பாற்றணும். அதாவது கெட்டவாளை என்ன பண்ணும், அவளுக்கு சிக்ஷிப்பது. அதே மாதிரி சிஸ்டர்களை என்ன பண்ணும், காப்பாற்றணும். நல்லவாளை காப்பாத்துறது, கெட்டவாளை சிக்ஷிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான காரியம் உண்டு. பொதுவா ராஜாக்களுக்கு இந்த உலகத்துல அப்படிதான் காரியங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி அது மாத்திரம் இல்லை, இந்த ராஜ்யத்துல காடு அப்படிங்கிறது இருக்கணும். பொதுவாகவே என்ன சொல்றானாக்கா, நம்மளாம் வசிக்கக்கூடிய நாடு இருக்குன்னா அந்த நாட்டுல மூன்றுல ஒரு பங்கு காடு இருக்கணும் அப்படிங்கிறது. அதாவது அப்படி இருந்தாதான் அந்த நாடு ரொம்ப செழிப்பா இருக்கும்.
பெரும்பாலும் இதை பல நாடுகளில் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, அமெரிக்கா, சீனா, ஜப்பான், இந்த மாதிரி ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி இடத்துல பாருங்க, என்ன பண்ணுவா, மூணுல ஒரு பங்கு காடாவே இன்னும் அவ அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பா, இருந்துட்டு இருக்கும். காடுகளை பராமரிக்கிறது அப்படிங்கிறது பல நாடுகள்ல அவ வச்சுட்டு இருக்கா. இதெல்லாம் உலகுக்கு கத்துக் கொடுத்ததே நாம தான். ஆனா இன்னைக்கு இந்தியாவுல அந்த வழக்கம் இல்லை. இந்தியாவை தவிர்த்து மற்ற எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. நான் ஒரு நாடுன்னு இருந்தா அந்த நாடு சுபிக்ஷமா இருக்கணும்னாக்கா மூணுல ஒரு பங்கு காடுகள் இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி அந்த ராஜ்யத்துல என்ன இருக்கு, காடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது மிகவும் அவசியம் அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அதனால என்ன இருக்குனாக்கா நிறைய உபகாரம் இருக்கு. அதனால பலன் இல்லாம எந்த காரியத்தையும் பண்ண மாட்டானா முன்னோர்கள். ஏன் சுவாமி மூணுல ஒரு பங்கு காடா இருக்கணும்னாக்கா அதுக்கு நிறைய பலன்கள் உண்டு. அப்படி காடுகளை நம்ம வளர்க்கறதுனால அதனால நிறைய அதுக்கு நமக்கு உபகாரம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அப்படி அந்த காடு அப்படின்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா அந்த காட்டுல பாருங்க என்ன இருக்கும் அப்படின்னாக்கா புலி, கரடி அப்படிங்கிற முதலான ஜந்துக்கள் அங்க வளரும் இல்லையா, வளர்ந்துட்டு இருக்கும். அதற்காக ராஜா என்ன பண்ணுவா, மந்திரிகள் இடத்துல அந்த ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு அந்த காட்டுக்கு போய் வேட்டையாடுவது அப்படிங்கிறது வழக்கம். அந்த மாதிரி இங்க ஸ்ரீ ரங்கநாதன் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ராமனாக அவதரிக்கிறார். இந்த பூலோகத்துல ரங்கநாதர் என்ன பண்றார், ராமனாக அவதரித்து ராட்சசர்களை கொல்வதற்காக காட்டிற்கு போறார். அப்போ நீ என்ன பண்ற, இந்த ராஜ்யத்தை அந்த சமயத்துல நீ காப்பாற்றினாய். எவ்வளவு பெரிய விஷயம் அது. இந்த உலகத்துல ராஜாக்களுக்கு என்ன ரெண்டே விஷயம், துஷ்டர்களை சிக்ஷிப்பது, சிஷ்டர்களை காப்பாற்றுவது அப்படிங்கிற காரியம் உண்டு. அப்படி ராஜ்யத்துல என்ன இருக்கும், காடு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும். அந்த காடு அப்படிங்கிற மிகவும் முக்கியமானதுங்கிறார், மிகவும் அவசியமானது. அதனால நிறைய உபகாரம் உண்டு. அந்த காட்டுல வளரக்கூடிய புலி, கரடி முதலான ஜந்துக்கள் அப்படியே வளர்ந்துட்டு இருக்கும். அதற்காக ராஜா என்ன பண்ணுவா, தன்னுடைய மந்திரிகள் எடுத்த ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு அந்த காட்டுக்கு வேட்டையாட போவா. அதான் வழக்கம். அதே மாதிரி இங்க ரங்கநாதர் என்ன பண்றாருனாக்கா ராமனாக அவதரிக்கிறார். அது எதுக்காக அப்படின்னாக்கா ராட்சசர்களை கொல்வதற்காக. எங்க போறார், காட்டிற்கு போறார். அப்படி அந்த ராமன் காட்டிற்கு எழுந்திருந்த அந்த சமயத்துல நீ என்ன பண்ண தெரியுமா, இந்த ராஜ்யத்தை காப்பாற்றினாய். கோசல ராஜதானி, அப்பேற்பட்ட இந்த அயோத்தியா பட்டணம் சொல்லக்கூடிய இந்த நகரை நீ காப்பாற்றே. மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, ரக்ஷோவதார்த்தம், அந்த ராட்சசர்களை கொல்வதற்காக ராமாத்மனஹா, ராமபிரானாக அவதா அவதரித்திருந்த அந்த ராமர் ரங்கபதேகே, எப்படி ஸ்ரீ ரங்கநாதருடைய பிரவாசை அந்த தண்டகாரண்ய பிரயாண காலத்தில், தண்டகாரண்யம் சொல்லக்கூடிய அந்த வனம் காட்டிற்கு எழுந்தக்கூடிய அந்த சமயத்தில் ரக்ஷோபகாராத், இந்த ராஜ்யத்தை நீ காப்பாற்றின. அப்படி கோசல ராஜதானி, இந்த கோசல தேசத்தில் இருக்கக்கூடிய அயோத்தியா பட்டணத்தை ராஜன்வதி, நல்ல ராஜாவுடையதாக விதேனே. அப்போ ராமர் காட்டுக்கு போயிட்டாருன்னா அந்த சமயத்துல அயோத்தியா பட்டணம் ஆளக்கூடிய நல்ல ராஜா யாரு அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கவலையோ ஒரு கஷ்டமோ இல்லாத அளவுக்கு நீ என்ன பண்ணாய், செய்தாய். என்ன பண்ண, ராஜ்ய பரிபாலனம் செய்தாய். அந்த குறையே இல்லாம, ராமர் இல்லைங்கிற குறையே நீ காண்பிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீ செய்தாய், பேர்பட்டவள் மாணி அப்படிங்கிறதாக வசத்தியா கொண்டாடுறார். ரக்ஷோவதார்த்தம் மணிபாதரக்ஷே ராமாத்மனோ ரங்கபதே பிரவாசே ரக்ஷோபகாராத் பவதி விதேனே ராஜன்வதீம் கோசல ராஜதானி அப்படிங்கிறது நூற்றி எண்பத்தி எட்டாவது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி நைன். அது என்ன ஸ்லோகம் பாருங்க. பிராப்தாபிஷேகா மணிபாதரக்ஷே பிரதாபமுக்ரம் பிரதிபத்யமானா சசாச பிருத்வீம் பவதி யதாவத் சாகேத சிம்மாசன சார்வபௌமி. பிராப்தாபிஷேகா மணிபாதரக்ஷே பிரதாபமுக்ரம் பிரதிபத்யமானா சசாச பிருத்வி பவதி யதாவத் சாகேத சிம்மாசன சார்வபௌமி அப்படிங்கிறது நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே. இப்போ என்ன பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, நீ என்ன பண்ணிட்ட, இந்த பட்டாபிஷேகத்தை அடைந்து சிம்மாசனத்தில் எழுந்தறிந்து உனக்கு கடுமையான பராக்கிரமத்தை அடைந்து இந்நாட்டு மக்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கு ஒருவித குறையுமே இல்லாம ராஜ்யத்தை நீ பரிபாலனம் பண்ணின. ராமர் அமர வேண்டிய அந்த சிம்மாசனத்துல நீ எழுந்தருள் எழுந்தருளி பட்டத்தை ஏத்துண்டு நிறைய பரிசிரமப்பட்டு இந்த ராஜ்யத்துல குறையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீ என்ன பண்ண, பரிபாலனம் பண்ணின. இப்போ இந்த ரெண்டு விஷயம் சொன்னோம் இல்லையா, சிக்ஷை ரக்ஷைன்னு ரெண்டு சொன்னோம். சிக்ஷிக்கிறது ரட்சிக்கிறது. இப்போ பெருமாள் பெருமாளால கூட இப்படிப்பட்ட விஷயத்தை பண்ணியிருக்க முடியாது. ஆனா உன்னால பண்ண முடிஞ்சது.
இந்த சிக்ஷை ரக்ஷை அப்படிங்கிற விஷயங்கள்ல ஆச்சாரியர்கள் பண்ற மாதிரி பெருமாள் கூட பண்ண முடியாது அப்படிங்கிறது இந்த உட்கருத்தா வச்சு காண்பிச்சு கொடுக்கிறார். இந்த ராமர் பதினான்கு வருடம் காட்டிற்கு போயிட்டார். அப்போ அந்த அயோத்தியா மக்கள் ரொம்ப தவிச்சு போயிட்டா. அந்த சமயத்துல அந்நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையுமே இல்லாம நீ என்ன பண்ண, ராஜ்யத்தை ஏத்துண்டு ரொம்ப நன்னா பரிபாலனம் பண்ணின. அதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா, சாட்சாத் அந்த பாதுகாதேவி யாரு? நம்மாழ்வார் இல்லை, ஆச்சாரிய ஸ்வரூபம். சிக்ஷை ரக்ஷை அப்படிங்கிற விஷயங்கள்ல ஆச்சாரியர்கள் மாதிரி பெருமாள் கூட பண்ண முடியாது அப்படிங்கிறது நிர்தாரணமாச்சு. பாதுகாதேவி அந்த ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணின அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது என்ன தோன்றது அப்படின்னாக்கா, சிக்ஷை ரக்ஷை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிக்ஷிப்பது ரட்சிப்பது அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயத்துல ஆச்சாரியர்கள் மாதிரி பெருமாள் கூட பண்ண முடியாது அப்படிங்கிறது நிர்தாரணமாறுது அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழ- இழைக்கப்பட்ட பாதுகையே, பிராப்த, பிராப்தனா அடைந்திருக்கக்கூடியது, எதை? அபிஷேகா, இந்த பட்டாபிஷேகத்தை உடைய உடையவளமான நீ, உக்ரம் ரொம்ப கடுமையான, பிரதாபம் நம பராக்கிரமத்தை, பிரதிபத்தியமானா அடைந்தவளா இருக்கக்கூடிய, பவதி நீயானவள், சாகேத, சாகேத இந்த இந்த அயோத்தியா பட்டணத்தில் இருக்கக்கூடிய சிம்மாசன, அந்த சிம்மாசனத்திற்கு சார்வபௌமி எஜமானியாக இருந்து கொண்டு, பிருத்வீம், பிருத்வினா என்ன? அந்த பூமியை, யதாவது உள்ளபடி என்ன பண்ண, சசாச, சசாசனா காப்பாற்றினாய் அப்படிங்கிறதாக இங்க இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது ஸ்லோகமானது அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் என்ன? பிராப்தாபிஷேகா மணிபாதரக்ஷே பிரதாபமுக்ரம் பிரதிபத்தியமானா சசாச பிருத்வி பவதீயதாவது சாகேத சிம்மாசன சார்வபௌமி அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் ஒன் எயிட்டி நைன். அடுத்தது ஸ்லோகம் நம்பர் ஒன் நைன்டி, நூற்றி தொண்ணூறாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர் வியோகாத் ஜாதோபதாப த்வயி சம்பிரயுக்தைஹ தீர்த்தோதகைஹ உச்வசிதா தரித்ரி.
தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர்வியோகாத் ஜாதோபதாப துவை சம்பிரயுக்தைஹி தீர்த்தோதகைஹி உச்வசிதா தரித்ரி அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா, ராமபிரானுக்கு இந்த பூமியை ஆளணும் அப்படிங்கிற ஆசை நிறைய இருந்தது. ஆனா என்ன, ராவணனை கொல்வதற்காக ராமர் என்ன பண்ணிட்டாரு, காட்டுக்கு போயாச்சு. அதே மாதிரி பூமிக்கும் வருத்தம் உண்டு. என்னென்ன, ராமர் நம்மளை ஆள முடியலையே, ராமருக்கு இந்த அயோத்தியா பட்டணத்தை, அதாவது இந்த பூமியை ஆளணும் இல்லையா அப்படிங்கிற ஆசை உண்டு. அதே மாதிரி பூமிக்கும் என்ன உண்டு அப்படின்னாக்கா, ராமபிரான் தன்னை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஆசை பூமாதேவிக்கு இருந்தது. ஆனா என்ன, ராமன் காட்டிற்கு எழுந்ததுனால என்ன ஆயிடுத்து, பூமிக்கு ரொம்ப வருத்தம் வந்துருது. ஆனா இப்போ என்ன ஆச்சு, பாதுகாதேவி உனக்கு அந்த பட்டாபிஷேகமானது நடந்தது. அப்படி உனக்கு செய்யப்பட்ட அந்த பட்டாபிஷேக தீர்த்தம் இருக்கு இல்லையா, அந்த தீர்த்தமானது இந்த பூமியில படுறதான். அப்படி பட்ட உடனே பூமிக்கு ரொம்ப சந்தோஷம், மிகுந்ததான சந்தோஷம் உண்டாயிடுச்சு. எப்படி காஞ்ச பூமியில ஜலத்தை விட்டா இந்த கொப்பளம் உண்டாகும் இல்லையா, அந்த மாதிரி. இந்த காலத்தை பாருங்கோ, இப்போ ராமன் கிருஷ்ணன் முதலான அவதாரங்கள் இல்லை இப்பெல்லாம். இந்த இப்போ அதாவது நான் சொல்றது வந்து யுகங்கள் நான்கு, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இப்ப நம்ம கலியுகத்துல இருந்துட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி என்ன போச்சு, கிருத்தயுகம், திரேதா, துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரம் இருந்தது, திரேதாயுகத்துல ராமா அவதாரம் இருந்தது. ஆனா இப்ப கலியுகத்துல அந்த மாதிரி பகவானுடைய அவதாரங்கள் எதுவுமே நம்மளால என்ன பண்ண முடியல, பார்க்க முடியல. ஏன்னா அந்த அவதாரங்கள் இல்லை. அதே மாதிரி கோவில்கள் நிறைய இருக்கு, அர்ச்சாமூர்த்தி அருந்துட்டு இருக்கார். ஆனா எந்த பெருமாளுமே பேச மாட்டார், எந்த பெருமாளுமே பேசுறது இல்லை. ஆனா இப்ப பாருங்கோ, நல்ல ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, அவ இருக்கிறதுனால ஜனங்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காளாம். ஏன்னா ஆச்சாரியன் நம்மளோட பேசிட்டு இருக்கார். அப்படி ஆச்சாரியன் நம்மளிடத்துல பேசிட்டு இருக்கிறபடியினால, நம்மளும் ஆச்சாரிய இடத்துல பேசிட்டு இருக்கிறபடியினால பெருமாள் பேசல அப்படிங்கிற துக்கமே கிடையாது. இப்போ இல்லையா? பூமாதேவிக்கு இந்த ஸ்லோகம் என்ன சொல்றார்? பூமாதேவிக்கு ராமர் தன்னை ஆளணும் அப்படிங்கிற ஆசை ஆசை இருந்தது. ராமர் என்ன பண்றார்? காட்டுக்கு போயிடுறார். அதனால அவரால் அந்த பட்டாபிஷேக அவர் அவரால் அந்த ராஜ்யத்தை ஏத்துக்க முடியல, அவருக்கு பட்டாபிஷேகம் நடக்கல அப்படிங்கிற வருத்தம் பூமாதேவிக்கு இருந்தது. பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் பண்ணி அந்த ஜலம் பூமியில பட்ட உடனே அந்த பூமாதேவிக்கு இருந்த துக்கங்கள் கவலைகள்லாம் போயிடுத்து இல்லையா? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, இந்த காலத்துல ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் அப்படிங்கிற அவதாரங்கள்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம கலியுகத்துல இருந்துட்டு இருக்கோம். அந்த கவலை, பெருமாள் இல்லையே, பெருமாள் நம்ம நம்மளால பேச முடியலையே, பெருமாள் நம்ம இடத்துல பேச மாட்டேன்றாரே அப்படிங்கிற கவலைகள் இல்லை இல்லாம இருந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் நல்ல ஆச்சாரியர்கள் இந்த லோ பூலோகத்துல இருந்துட்டு இருக்கா. அவெல்லாம் நம்மளோட பேசின்னு இருக்கா, நாமளும் அவளோட பேசின்னு இருக்கோம். இப்படி ஆச்சாரியர்கள் இந்த பூலோகத்துல இருந்துட்டு நம்மளோட பேசிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே சந்தோஷம்தான். பெருமாள் இல்ல, பெருமாள் பேசல அப்படிங்கிற துக்கம் நம்ம யாருக்குமே கிடையாதான். அந்த பெருமாளிடத்துல பேச முடியலங்கிற துக்கத்தை நல்ல ஆச்சாரியர்கள் இப்போ அந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா சுவாமி அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். இப்ப என்ன அர்த்தம்? சாட்சாத் பெருமாள் வேற அல்ல, ஆச்சாரியன் வேற அல்ல அப்படிங்கிற விஷயத்தை காண்பிக்கிறார். நம்ம கண் முன்னாடி பிரத்யட்சமா இருக்கக்கூடிய ஆச்சாரியன் தான் பெருமாள். தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர் வியோகாத் ஜாதோபதாபா துவை சம்பிரயுக்தைஹி தீர்த்தோதகைஹி உச்வசிதா தரித்ரி அப்படிங்கிறது நூற்றி தொண்ணூறாவது ஸ்லோகம். என்ன அதனுடைய பிரதிபதார்த்தம்? ஏ மணிபாதரக்ஷே, உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகையே, தசாரணாதீன் ராவணன் முதலானவர்களை என்ன பண்ண, ராவணன் ராவணன் முதலான ராட்சசர்கள் நிறைய பேர் இருக்கா, அப்பேற்பட்டவாளை ஜிகீஷதா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசத்தை ஆசையை கொண்டிருக்கக்கூடிய ராமர், ராமருக்கு அந்த ராட்சசாலாம் வதம் பண்ணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆசை ராமனுக்கு. ராமன் தன்னை ஆள வேண்டும் அப்படிங்கிற ஆசை பூமிக்கு இல்லையா? இப்ப அவளெல்லாம் வதம் பண்ணுறதுக்காக ராமர் என்ன பண்றார்? வியோகாத்து பிரிஞ்சு போயிடுறார். ஜாத அப்படி உண்டா இருக்கக்கூடிய உபதாபா வருத்தம் உண்டாயிருக்கு யாருக்கு? இந்த பூமாதேவிக்கு. அப்படிப்பட்ட தரித்திரி இந்த பூமியானவள் துவை உன்னிடத்தில் சம்பிரயுக்தைஹி சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்த்தம், அந்த புண்ணிய தீர்த்தங்களை உடைய உதகைஹி ஜலங்களாலே உச்வசிதா சமாதானத்தை அடைந்தால் உன்மேல் பட்ட அந்த ஜலமானது பூமியில வந்து படுறது. பூமாதேவிக்கு என்ன ஆசை இருந்தது இதுக்கு முன்னாடி? ராமன் தன்னை ஆள வேண்டும்ன்ற ஆசை இருந்தது. ஆனா அது நடக்கல.
அதற்கு பதிலாக என்ன நடந்தது? உனக்கு பட்டாபிஷேகமானது செய்யப்பட்டது. அப்படி உனக்கு செய்யப்பட்ட அந்த பட்டாபிஷேக தீர்த்தமானது, ஜலமானது, உதகமானது இந்த பூமியில் பட்டவுடன் பூமாதேவி என்ன பண்ணா அப்படின்னாக்கா சந்தோஷம் அடைந்தாள் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அமைஞ்சிருக்கு இல்லையா? என்ன ஸ்லோகம்? தசானநாதீன் மணிபாதரக்ஷே ஜிகீஷதோ தாசரதேர் வியோகாத் ஜாதோபதாபா துவை சம்பிரயுக்தைஹி தீர்த்தோதகைஹி உச்வசிதா தரித்ரி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் ஒன் நைன்டி. இப்படியாக இன்றைய தினம் நாம நான்கு ஸ்லோகங்களை தெரிஞ்சிட்டோம் இல்லையா? பாதுகா சஹஸ்ரத்தினுடைய அபிஷேக பத்ததியில் இருக்கக்கூடிய தொடர் வரிசை நடத்தினாக்கா ஸ்லோக number one eighty seven, one eighty eight, one eighty nine and one ninety. இந்த நாலு ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுட்டோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादाः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्यवाद स्वामी।
धन्यवादाः स्वामी।
धन्योस्मि अडियन्।